இந்த நிகழ்விற்கு, மிக முக்கியமான இந்த நிகழ்விற்கு, அது அப்புறம் போய் கொடுத்துக்கலாம்.
கொடுத்துறோம்ண்ணா. இது ஒரு வருஷம் லேட்டாக கொடுக்குறோம்.
என்ன சரி, ஓ சரி சரி சரி, பரவாயில்ல, அப்புறம் பண்ணிக்கலாம்.
போன ஆண்டு கொடுக்க வேண்டியது. வாங்க.
அதெல்லாம்
சரி, போய் ஃபோட்டோ
சரி, பேசி முடிச்சு கொடுத்துக்கலாம். இதில் கேட்குமா? இல்லை எடுத்துக்கிறேன். சரி சரி சரி, ரைட். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, அதனால் சீக்கிரம் முடிச்சிடலாம். மிக முக்கியமான நாள். நம்ம டிஎஃப்ஓ ரொம்ப அழகாக கரெக்டாக சரியாக சொன்னாங்க அதை. இன்றைக்கி மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே 2021 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டின் இந்த பசுமை பரப்பை 33% உயர்த்துவோம் என்று அப்பே சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ராமிஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆட்சி அமைந்த உடன் 2021ஆம் ஆண்டு, அப்போ நான் ஸ்டேட் பிளானிங் கமிஷனில் இருந்தேன். ஸ்டேட் பிளானிங் கமிஷனில் நடந்த முதல் கூட்டங்களில் ஒன்று வந்து தமிழ்நாட்டின் பசுமை பரப்பை எப்படி உயர்த்துவது என்று குறித்து தான் அங்கே பேசப்பட்டது. அப்படி அன்று துவங்கி அதற்கு பின்னர் பல மாதங்கள் இது டிஸ்கஷன்லாம் நடந்து 2022 நம்ம இங்கே வந்து நம்ம Green தமிழ்நாடு மிஷன் லான்ச் பண்ணோம். இன்றைக்கி இதே தேதியில் தான் 3 ஆண்டுகளுக்கு முன்பு இது துவங்கப்பட்டது. எனவே இந்த நாள் மிக முக்கியமான ஒரு நாள். திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த நல்லாட்சியில் தமிழ்நாட்டின் பரப்பளவு, தமிழ்நாட்டில் இருக்கும் இந்த பசுமை பரப்பளவு 22.9% அதை கொண்டு போய் 33% ஆக்குறது. கிட்டத்தட்ட 11,500 சதுர கிலோமீட்டர் வந்து பசுமை பரப்பை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், அதிகரிக்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு டார்கெட். இந்த நிகழ்வுக்கு மிக முக்கியமான இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் நமது மாவட்ட ஆட்சியர், அதே மாதிரி நம்ம எஸ்பி, டிஎஃப்ஓ, எனது ஆரோக்கிய அண்ணன் முன்னாள் நமது மாவட்ட ஊராட்சி தலைவர் அவர்கள், அருமை அண்ணன் மன்னார்குடி சோழராஜன் அண்ணன் அவர்கள், அண்ணன் வீரா கணேசன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் நமது சித்தேரி சிவா அண்ணன் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர கழக செயலாளர்கள், முக்கியஸ்தர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், குறிப்பாக பிள்ளைகள் இந்த வேலையை ரொம்ப அற்புதமாக செஞ்சு கிளாஸ் கட்டடிச்சிருந்தா கூட சரியான விதைகளை சரியான நேரத்தில் எடுத்து, ஆனால் அந்த ஒரு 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 லீவ், ஒரு பள்ளிக்கு செல்லாத அந்த நேரத்தையும் நாட்டுக்காக உபயோகரமாக அதை நம்ம பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா? அந்த ஒரு நாள் நீங்கள் பரவாயில்ல லேட்டாக வாங்க, இல்லை ஒரு நாள் உங்களுக்கு என்எஸ்எஸ்ல கூப்பிட்டு போகிறோம் சொல்லும்போது கூட நாட்டுக்கு மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறை, உங்களது அடுத்த தலைமுறைக்கும் மிக முக்கியமாக தேவைப்படும் இந்த வேலையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். எனவே ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எனது முழுமையான மனதார எனது பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சாதாரண வேலை கிடையாது இது பண்ணுறது. நீங்கள் வேலை ரொம்ப முக்கியமான ஒரு பணி, ரொம்ப சிறப்பான ஒரு பணி இது. உங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல உங்களது முதிய காலத்தில் நீங்கள் ரொம்ப பெருமையாக நீங்கள் பேசிக்கக்கூடிய ஒரு பணியாக இருக்கும். ஏன்னா இந்த காடுகள் எல்லாம், இந்த பனை காடுகள் எல்லாம் வளர்ந்து அப்பொழுதுதான் அந்த உசரத்துக்கு வரும். அப்போ தான் அந்த அந்த இப்போ என் ஹைட்டை தாண்டறதுக்கே லேட்டாகும். இது அந்த அளவுக்கு கொஞ்சம் மெதுவாக தான் வளரும். ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் ஸ்ட்ராங்காக நிற்கும். அதான் ரொம்ப முக்கியம். அது எதுக்கு சொல்கிறேன்னா, தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து இதில் அரசியல்லாம் பேசக்கூடாது. ஆனால் ஒரு அரசாங்கம், சரியான அரசாங்கம் அமைந்தால் அது எப்படி சுற்றுச்சூழலுக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் 2-3 விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் இப்போல்லாம் திட்டுறாங்களான்னு தெரில, இப்போல்லாம் பெற்றவங்கெல்லாம் யாரும் பிள்ளைங்களெல்லாம் அந்த அளவுக்கு திட்டுறதில்ல, நாங்களாம் வாங்கியிருக்கோம். அது மாதிரி டே டே இந்த மாதிரி பண்ண என்னமோ சொல்லுவாங்க, இந்த தேவாங்க வச்சுன்னு சொல்லுவாங்க. நான் இந்த தேவாங்குன்ற ஒரு அனிமல் இருக்குது. அது தேவாங்கெல்லாம் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அவனை பாரு தேவாங்க மாதிரி இருக்கான்னுவாங்க. ஆனால் அந்த மாதிரி தேவாங்க அவங்க வாழ்க்கையிலே பார்த்துருக்க மாட்டாங்க. டே நீ வாழ்க்கையிலே தேவாங்க பார்த்துருக்கியான்னு கேட்கலாம், நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டான். அந்த மாதிரி நம்ம கண்ணிலேயே படாத சில மிருகங்கள்லாம் இருக்குது. அது ஆக்சுவலாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா புஷ் பேபின்னு சொல்லுவாங்க மற்ற இடத்துலலாம். ஸ்லெண்டர் லாரிஸ் அது பேர். ஸ்லெண்டர் லாரிஸ் என்ன பேர்? ஸ்லெண்டர் லாரிஸ். அது போய் கூகுள் பண்ணி பாருங்கள். அது உடம்பு ஃபுல்லாக கண்ணு தான் இருக்கும், அது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம கண்ணிலே படாத ஒரு மிருகம். அதையும் பாதுகாக்கும் பணியை இந்த ஆட்சி செய்கிறது. இது கண்ணிலே படாத ஒரு மிருகம், ஒரு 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 சின்ன இவ்வளோ தான் இருக்கும். அது நம்ம கைக்குள்ளே அடங்கிடும். ரொம்ப அழகாக, ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்பீஷீஸ் அது. எதுக்குன்னா அது இரவு நேரத்தில் நிறைய இடத்துல சுற்றிட்டே இருக்கும், எல்லா மரங்களில் சுற்றிட்டே இருக்கும், மரத்தில் தான் வாழும். அப்படி வாழும்போது அதில் அங்கே இருக்கிற அந்த பூச்சிகளை சாப்பிட்டு வாழும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த மரத்துக்கு மரத்து தாவும்போது அந்த மரத்தில் இருக்கிற அந்த மகரந்தெல்லாம் எடுத்து அது மற்ற இடத்துல பாலினேட் ஆகும். ஸோ அதுவுமே வெறும் பீஸ் மாதிரி இல்லாமல் வெறும் தேனீக்களும் பட்டர்ஃப்ளைஸ் தான் அந்த மாதிரி பண்ண நினைக்காதீங்க. இந்த மாதிரி மிருகங்களும் இதற்கான ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில பூக்களுக்கு அந்த ஸ்லெண்டர் லாரிஸ் மட்டும் தான் தேவைப்படும். இயற்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 விஷயத்துக்குன்னு ஒரு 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 அனிமல் இருக்கும், ஒரு விஷயத்துக்கு ஒரு tree இருக்கும். அது ரொம்ப அழகாக அந்த ஈகோ சிஸ்டம் வந்து இணைஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றுத்தை கட் பண்ணிங்கன்னா அந்த ஒட்டுமொத்த செயின் டொப்புன்னு விழுந்துடும். புரியுதா? ஒரு செங்கல் எடுத்தால் அப்படி மொத்தமாக டமால்னு எல்லாமே விழுதோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு இது என்ன ஆக போகுதுன்னு நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு சாதாரணமாக நம்ம நடக்கிற நிறைய பூச்சிகளை கூட சும்மா சாதாரணமாக கொண்டு வந்தோம்னா அது எதுக்கு அது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, அது என்ன அந்த பூச்சி பண்ணுன்னு தேட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கேன், அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. வெறும் தேனீக்களை எடுத்தால் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் மொத்த உலகமே அழிஞ்சிடும். வெறும் தேனீக்களை எடுத்தால் மட்டும் அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இயற்கையை பற்றி புரிஞ்சுக்கணும், இயற்கை வளங்களை பற்றி புரிஞ்சுக்கணும், அதை எப்படி பாதுகாக்கணும்னு புரிஞ்சுக்கணும், அதை பாதுகாக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு புரியும். பச்சை தெரியுமா? பச்சை தெரியல. பச்சைவந்திக்கு நாங்கள் நம்ம ஒன்று வச்சுருக்கோம். கெமிலியனுக்கு ஒரு பாதுகாப்பு சரணாலயம் ஒன்று வச்சுருக்கோம், தெரியுமா உங்களுக்கு? கடல் பசுன்னா என்ன தெரியுமா? கடல் பசு பார்த்துருக்கீங்களா? எப்படி பார்த்துருப்பீங்க? பார்த்துருப்பீங்க. டூகாங் அது இங்கே இருக்குது. கடல் பசுன்னு நம்ம கடல்லலாம் இருக்குது. அது வந்து அமெரிக்காலலாம் மேனிட்டின்னு சொல்லுவாங்க, இங்கே டூகாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து பெருசாக ஒரு அது எப்படி வர்ணிக்கிறதுனே தெரியல. மல்லிப்பண்ண தான், பட் அது எப்படி வர்ணிக்கிறதுன்னு தெரியல. அது ஒரு வாட்டி கடல் பசுன்னு கூகுள் பண்ணி பாருங்கள், அதெல்லாம் ஃபோன் வச்சுருக்கீங்களே, அதனால் அது பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம கண்ணிலே படாத பல விடயங்களுக்கும் நாம் இந்த அரசாங்கம் வந்து தெளிவாக உட்காந்து நம்ம அதெல்லாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். எனவே அதை தாண்டி இப்போ நம்ம சொல்கிற இப்போ இவ்வளோ பனையை நடத்திருக்கோம், ஏறத்தாழ 1 கோடி பனை விதைகளை நட்டு அந்த பனை விதைகளை சும்மா அப்படியே நம்ம நட்டுட்டு போகிறது கிடையாது. இவங்க ஐஐடி மெட்ராஸோட ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வரல அவர் இன்னைக்கு ஒரு அவர் அதில் டெக் அட்வைசர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஜிபிஎஸ் டேக் பண்ணுறோம். ஒன்று ஒன்றும் அந்த விதை எங்கே நடப்பட்டிருக்குன்றதை ஜிபிஎஸ் டேக் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஜிபிஎஸ்ல டேக் பண்ணுவாங்க. டேக்னா உலகத்தில் எந்த புள்ளியில் அது இருக்குது அந்த மரம்ன்றது மார்க் ஆகிடும் வெப்சைட்டில் ஒன்று. அதை மார்க் பண்ணிவிட்டு அது எப்படி வளருதுன்ற ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க வேலையும் green Needa செய்துருக்கு. எனவே தான் green நீடாவின் rajavelu அவர்களும் அவர்களது குழுவினரும் அண்ணன் ஒட்டுமொத்த குழுவினரும் மகத்தான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். 2019 அப்போ எதிர்கட்சி தான், அப்போ நம்ம ஆளுங்கட்சியெல்லாம் எங்களுக்கு இல்லை. ஆனால் நாங்கள் எப்போ ஆட்சி இருக்கோ இல்லையோ எப்படி இருந்தாலும் மன்னார்குடியின் மேன்மைக்காகவும் இந்த மண்ணின் மேன்மைக்காகவும் தமிழ்நாட்டின் மேன்மைக்காகவும் உழைக்கும் ஒரு பகுதியாக உழைக்கும் ஒரு கரங்களாக நாங்கள் இருக்கிறோம். எனவே இன்று ஆட்சி வந்த பிறகு எப்படி முழுமையாக இன்னும் அதை பயன்படுத்தி ஒட்டுமொத்த தமிழகத்தின் இந்த சுற்றுச்சூழல் வளத்தை பாதுகாக்கலாம் என்று பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். மேங்க்ரோவ் மிஷன் மட்டுமே நம்ம அவ்வளோ சொல்லணும். அலையாத்து காடுகள் பற்றிலாம் நீங்கள் இப்போ கேட்க போனால் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. திருவாரூர் மாவட்டம் தான் இருக்கிறதுலே ஜாஸ்தி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறது. ஓவர் 1000 ஹெக்டேர்ஸ் பண்ணியிருக்கோம். 1000 ஹெக்டேருக்கு மேலே பிளான்டேஷன் புதுசாக பிளான் பண்ணியிருக்கோம் இங்கே மட்டுமே, திருவாரூர் மாவட்டத்தில் மட்டுமே. அதுலேயே பிளான்டேஷனில் நிறைய வெரைட்டி இருக்குது. அது பாக்ஸ் மெத்தட் இருக்குது, அப்புறம் இந்த ஃபிஷ் போன் மெத்தட்னு ஒன்று இருக்குது. இப்படி எல்லாத்தையும் சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணி செய்கிற ஒரு மகத்தான ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் செய்த இந்த பணி மிக சிறப்பான ஒரு பணி. தொடர்ந்து இந்த ஆண்டு மட்டுமல்ல, வருகின்ற ஆண்டுகளிலும் நீங்கள் பல கோடி மரங்களை பல கோடி விதைகளை நீங்கள் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். மிக முக்கியமான பணி, இதை தொடருங்கள். இந்த நாட்டு நம்ம ஸ்டேட்டோட tree என்னது? ஸோ அந்த ஸ்டேட் tree இதை வந்து பாதுகாக்கிற ஒரு மகத்தான பணியை நீங்கள் செய்கிறீர்கள். எனவே உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த green Needa அமைப்புக்கும் எனது மனதார்ந்த எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிப்காட்டில் அடுத்த லட்சத்தையும் நீங்கள் அடுத்த லட்சம் மரக்கன்றுகளை நீங்கள் நட வேண்டும் என்று கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
1 கோடி பனை விதைகள் நடும் நெடும்பணிக்கு பேருதவி புரிந்த மன்னார்குடி நகராட்சி நிர்வாகத்திற்கு நினைவு பரிசு வழங்கி மகிழ்கிறோம். பரிசை 1 கோடி பனை விதைகள் நடும் நெடும்பணிக்கு 1 லட்சம் பனை விதைகளை வழங்கிய காரியமங்கலம் MAS Abdullah Rowther பண்ணை MAS Mohammed Rafiq அவர்களுக்கு 1 கோடி பனை விதைகள் நடும் நெடும்பணிக்கு பாமணி ஆற்றுக்கரையை சீர் செய்து கொடுத்த உதவி பொறியாளர் நீர்வளத்துறை மன்னார்குடி பொறியாளர் ஏ அட்சயா அவர்களுக்கு.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.